மும்பையில் கடல் வழியாக புகுந்து பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திய சம்பவத்தை தொடர்ந்து கடல் வழியாக பயங்கரவாதிகள் ஊடுருவுவதை தடுக்கும் வகையில் 6 மாதங்களுக்கு ஒருமுறை நாடு முழுவதும் கடலோர மாவட்டங்களில் மத்திய மாநில அரசுகள் இணைந்து பாதுகாப்பு ஒத்திகையை நடத்தி வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்றும் நாளையும் தமிழகத்தில் சென்னை உட்பட கடலோர மாவட்டங்களில் பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்படவுள்ளது. தமிழக போலீசார் மற்றும் கடலோர பாதுகாப்பு குழுமத்தினர், கடற்படையினர், கடலோர காவல் படையினர் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் இணைந்து இந்த பாதுகாப்பு ஒத்திகையை நடத்துகிறார்கள். தூத்துக்குடி சத்யாநகர் அருகே போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது அங்கு சந்தேகப்படும்படி மோட்டார் பைக்குகளில் நின்று கொண்டிருந்தவர்களை பிடித்து விசாரணை செய்ததில் 2.7 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு அவர்களின் 2 பைக்குகள் பறிமுதல் செய்யப்பட்டதுடன் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழக அரசியலை மதவாத அரசியலை நோக்கி மடைமாற்றம் செய்ய பலர் முயற்சிக்கின்றனர். மத சார்பின்மைக்கு எதிராக RSS பாஜக செயல்படுவதால் அது கூர்மைப்படுகிறது. மத சார்பின்மை கூர்மைப்பட காரணமான RSS பாஜகவுக்கு நன்றி. தேர்தல் கட்சி என்ற வகையில் பாஜகவை எதிர்க்கவில்லை, அவர்களின் அரசியலை எதிர்க்கிறோம். நாட்டில் அமையும் அரசு மதசார்பற்றதாக இருக்க வேண்டும். பாஜகவோ அரசமைப்பை எரிய நினைக்கிறது. நாம் கொடியேற்ற, பேனர் கட்ட, பொதுக்கூட்டங்களை நடத்த போராட வேண்டியுள்ளது. எங்கள் இயக்கம் சட்டமன்ற நாடாளுமன்ற சீட்டு பேரம் பேசுவதற்கு அல்ல என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேசியுள்ளார். ஒரு நாள் தேர்தலில் போட்டியிடுவது இல்லை என்று கூட நான் அறிவித்து விடுவேன். இருக்கையில் எனக்கு நம்பிக்கை இல்லை. பிளாஸ்டிக் சேர் என்ன, தரையில் கூட அமருவேன். இந்து மதம் என்ற ஒன்றே கிடையாது. ஆங்கிலேயர் ஆட்சிக்கு பிறகு இந்து மதம் வந்தது. பிற மதங்களில் சகோதரத்துவம் உள்ளது. இந்து மதம் அடிப்படையிலேயே பாகுபாடு கொண்டது. அணு ஆயுதங்களால் கூட தகர்க்க முடியாதது இந்தியாவில் உள்ள சாதிய கட்டமைப்பு என்றும், திருநீரை அழித்தது பற்றி பேசுவோர் என்னை மேல்பாதி கோவிலுக்குள் அழைத்துச் செல்ல முடியுமா? புண்ணியம் கிடைக்குமென திருநீறு பூசவில்லை. அவமதிக்கும் நோக்கில் அதை அழிக்கவும் இல்லை. என்னை சங்கராச்சாரியாராக்க வேண்டாம், சகோதரனாக ஏற்றுக்கொள்ளத்தான் சொல்கிறேன் என்றும் திருமாவளவன் பேசியுள்ளார். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கு திருவிழா ஜூலை 7ஆம் தேதி அன்று நடைபெறவுள்ளதால் ஜூலை 4ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். மாம்பழங்களை உரிய விலையில் மத்திய கொள்முதல் முகமைகள் கொள்முதல் செய்திட உத்தரவிட வேண்டும் என்று பிரதமர் மோடி மற்றும் மத்திய வேளாண் அமைச்சருக்கு முதலமைச்சர் மு.க. stalin கடிதம் எழுதியுள்ளார்.
தமிழக வளர்ச்சிக்கு ஆளுநர் RN Ravi மூலம் பாஜக அரசு முட்டுக்கட்டை போடுகிறது என்று அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். பாஜகவின் அநீதியை கண்டிக்கின்ற ஒரே முதலமைச்சர் மு.க. stalin தான். ஆளுநர் ரவி வந்ததில் இருந்தே உயர்கல்வித்துறைக்கு முட்டுக்கட்டை போடும் முயற்சியில்தான் ஈடுபடுகிறார். அனைத்து தடைகளையும் முறியடித்து உயர்கல்வித்துறையை உச்சத்திற்கு கொண்டு செல்வோம். பாசிச வெறிபிடித்த பாஜக தமிழகத்தையும் தமிழக முதலமைச்சரையும் வஞ்சிக்கிறது என்றும் அமைச்சர் கோவி செழியன் பேசியுள்ளார். கர்நாடகாவில் அதிகாரிகளின் வீடுகளில் லோக் ஆயுக்தா போலீசார் அதிரடி சோதனை நடத்தியதில் 35 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம், வெள்ளி நகைகள், பணம் மற்றும் சொத்து ஆவணங்கள் சிக்கியுள்ளன. கர்நாடக மாநிலத்தில் முதலமைச்சர் சித்தராமையா தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சி நடைபெறுகிறது. அரசின் பல துறைகளில் பணியாற்றும் அதிகாரிகள், ஊழியர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்ப்பது பற்றி லோக் ஆயுக்தா போலீசார் விசாரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. கேரளாவில் மாந்திரீகம், பில்லி சூனியம் போன்ற நடவடிக்கைகளை தடை செய்யும் சட்டத்தை நடைமுறைப்படுத்தப் போவதில்லை என்று உயர்நீதிமன்றத்தில் கேரள அரசு தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் குறித்து காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தொடர்ந்து பொய் பேசி வருவதாக மகாராஷ்டிரா மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். ராகுல் எழுப்பிய குற்றச்சாட்டுகளுக்கு அவர் பதிலளிக்கையில், மகாராஷ்டிராவில் அவமானகரமான தோல்வியால் உங்கள் வலி நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது உண்மைதான். மகாராஷ்டிரா தேர்தலில் குறிப்பிட்ட 25 தொகுதிகளில் 8% வாக்காளர் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக ராகுல் கூறுகிறார். அவற்றில் பெரும்பாலான தொகுதிகளில் காங்கிரசும் அதன் கூட்டணி கட்சிகளும் தான் வெற்றி பெற்றுள்ளன. இன்னும் எத்தனை காலத்திற்குத்தான் ராகுல் இருட்டு அறையை நோக்கி அம்புகளை எய்தப் போகிறார்? ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை பொதுவெளியில் அள்ளி வீசுவதற்கு முன் ராகுல் தமது கட்சி எம்எல்ஏக்களிடம் விவரங்களை கேட்டுவிட்டு பேசினால் நல்லது என்றும் தேவேந்திர பட்னவிஸ் கூறியுள்ளார். பஞ்சாபின் அமிர்தசரஸ் மாவட்டத்தில் சர்வதேச எல்லை அருகே துப்பாக்கியின் அடிப்பாகம், தோட்டா, ஹெராயின் போதைப்பொருள் பொட்டலம் ஆகியவற்றை எல்லை பாதுகாப்பு படையினர் கண்டெடுத்துள்ளனர். இந்தியா அதிக வரி விதிப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டு முற்றிலும் தவறு. நிகழ் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டில் வரி விதிக்கும் நடைமுறையில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டு 8 விதமான வரிகளாக குறைக்கப்பட்டுள்ளன என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இந்தியாவை வரிகளின் அரசர் என்றும் அதிக வரி விதிக்கும் நாடு என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து குற்றம் சாட்டி வரும் நிலையில் அதற்கு மறுப்பு தெரிவிக்கும் வகையில் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஈரான் மற்றும் இஸ்ரேலிலிருந்து மேலும் 1100 இந்தியர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இதன் மூலம் ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் கீழ் இரு நாடுகளில் இருந்தும் இதுவரை மொத்தம் 3170 இந்தியர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியின் நிறுவனரான லாலு பிரசாத் யாதவ் அக்கட்சியின் தேசிய தலைவராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தலைவர் பதவிக்கான தேர்தலில் லாலுவை தவிர வேறு யாரும் போட்டியிடவில்லை என்பதால் அவர் ஒருமனதாக தேர்வாகியுள்ளார்.